நம்ம வீட்டில் கொஞ்சம் பெயிண்டிங் ஒர்க் அண்ட் க்ளீனிங் ஒர்க்லாம் போயிட்டுருக்குங்க. அதனால தான் என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஒரு சிலர் வந்து எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, இன்னைக்கு வீடியோ போடலை அப்படின்னா ஏன் வந்து கேட்பீங்க. அதனால தான் வந்து நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேங்க. டேய் வேணாடா, நீ சும்மா உட்காருடான்னு சொன்னாலும் அவன் கேட்கலங்க. இல்லை நானும் ஒரு ஆளாக அவங்க கூட சுற்றிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவன் வாட்டுன்னு சுற்றிக்கிட்டு இருந்தான். சரி யாரையும் அவங்கள நம்ம டிஸ்டர்ப் பண்ணாத வரைக்கும் ஓகே பிரச்சனை இல்லைன்னு நாங்களும் விட்டுட்டோம். யாரையும் தொல்லை பண்ணாமல் அவன் வாட்டுன்னு சுற்றிக்கிட்டு இருந்தான். டூ டேஸில் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிடுவோம். க்ளீன் பண்ணிவிட்டு ரெகுலராக வீடியோஸ் வரும். ஆனால் நாளைக்கும் வீடியோ போடுவேங்க. ஆனால் இன்றைக்கி வந்து சுத்தமாக என்னால் வீடியோ எடுக்க முடியல. சரி கொஞ்சம் கிளிப்பிங் மாதிரி எடுத்து போடுவோம் அப்படின்னு சொல்லி எடுத்திருந்தேன். நாங்கள் வந்து ஸ்டென்சில் போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். பட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஸ்டென்சில் மாதிரி டிசைன் ஒர்க் பண்ணியிருந்தான். அது எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எவ்வளோ அழகாக வந்து பெயிண்ட் அடிக்க வேண்டியது அவர் டிசைன் போட வேண்டியது, பெயிண்ட் திரும்பவும் அடிக்க வேண்டியது அவர் டிசைன் போட, இந்த மாதிரி வேலை வந்து நல்லா பார்த்துட்டு இருந்தார். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி ஓகேடா சும்மா இருடானால கேட்க மாட்டேங்கிறேன்னு சொல்லி விட்டுட்டோம். கொஞ்ச நேரத்தில் டயர்டாக தூங்கிட்டாங்க. இன்னைக்கு ரொம்ப ஓடிட்டு ஓடியாந்து கூடவே ஓடிட்டு வந்துட்டே இருந்தான். டயர்டாக தூங்கிட்டான்.